இப்போ வந்து அறிவுடைமைங்கிற அதிகாரத்துல எட்டு குறள் நாம பார்த்தோம். இப்ப நாம வந்து ஒன்பதாவது குறளை பார்க்கணும். எப்படி சொல்றாரு? அறிவு அப்படின்னு சொல்லியாச்சுன்னா அஞ்சு உருகு அஞ்சது, அந்த அஞ்சு உருகு அஞ்சாமை, அஞ்சு உருகு அஞ்சல், இப்படி இதெல்லாம் வந்து அறிவினுடைய ஒவ்வொரு பகுதிகள். அதுக்கப்புறம் வந்துக்கிட்டு அப்புறம் இன்னொரு ஒரு பகுதியை அவர் சொல்லும் போது அவர் சொல்றாரு, அந்த அறிவு வந்து எப்படி வந்து நமக்கு வந்து துணையா இருக்கு பாருங்க. எதிரதான் காக்கும் அறிவிலாருக்கு இல்லை அதிர வருவதோர் நோய். இன்னைக்கு வந்து ஒரு மழை சீசன் வருது அப்படின்னு வருதுன்னா அந்த மழை சீசன் வந்து நான் அடுத்த வாரத்துல வந்து நமக்கு ஆரம்பமாகுது அப்படின்னாச்சுன்னா நாம வந்து நம்மளுடைய இடங்களை வந்து அதை வந்து ஒரு பாதுகாப்பான முறையில வந்து நம்ம வைக்கணும். நாளைக்கு மழை வந்தா ஒரு தண்ணீர் கெட்டாதபடிக்கு நம்மளுடைய மேற்கூரைகள்லாம் வந்து தண்ணீர் வந்து ஒழுக்கு ஏற்படாத இந்த கட்டடங்கள்லாம் வந்து கொஞ்சம் பலமா இருக்கிற வகையில எல்லா வகைகளையும் இப்படிலாம் வந்து நாம செய்துட்டோம் அப்படின்னு சொன்னா நமக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சம் பயம் இல்லை. அதான் அவர் சொன்னார். அந்த நேரத்துல அவன் பாட்டுக்கு வந்துக்கிட்டு என்ன அப்படின்னு சொல்லிட்டு நல்லா தூங்கிட்டு அவன் பாட்டுக்கு இருந்தாச்சுன்னா அவனுக்கு வந்து திடீர்னு மழை வந்து அதுல வந்து எந்த பாகமாவது அது இடிஞ்சு வரும்போதுதான். அதனாலதான் சொல்றாரு, எதிரதான் காக்கும் அறிவா இருக்கு வரும் முன்னர். இன்னொரு இடத்துல அவர் சொல்றார், வரும் முன்னர் காவாதான் வாழ்க்கை. ஒரு ஒரு தீமை வந்து வருது அப்படிங்கிறதுக்கு முன்னால வரும் முன்னர் காவாதான் வாழ்க்கை அப்படி ஏறி முன்னர் வைத்தூர் போல கெடும்னு இன்னொரு அதிகாரத்துல அவர் சொல்றார். அதே மாதிரிதான் அதை இங்க எப்படி சொல்றாரு பாருங்க, எதிரதான் காக்கும் அறிவுக்கு வர்றதுக்கு முன்னால.
அந்த அங்க வருது எதிர அங்க வந்து இருக்கு. அதுக்கு முன்னால எதிரதா காக்கும். அப்ப அதுக்கு முன்னால வந்து நாம என்ன செய்யணும்னா நம்முடைய வீடை வந்து பலப்படுத்தணும். அதுக்கு வந்து நம்ம புதுசா வந்து அந்த ஓட்டைகளை அடைக்கிறதுக்குள்ள ஏற்பாடுகள் பண்ணணும். எந்த இடமும் வந்து பலம் குன்றி இல்லாத அளவுக்கு பார்க்கணும். அப்படிலாம் நாம வந்து எல்லாம் செய்து நாம நிம்மதியாக நாம வந்து படுத்து தூங்கலாம். சில நேரங்கள்ல நாமளே தவறிடுவோம். ஒரு ஒரு ரெண்டு மூணு வருஷங்களுக்கு முன்னாலெல்லாம் வந்து அதுகளெல்லாம் நாம வந்து நம்முடைய கவனங்கள் வந்து இல்லாததுனால நீங்க நம்ம நினைக்கிறீங்க நிறைய பேரு அவங்க போராட்டுக்கு அவங்க வாழ்க்கை அது எப்படியோ போய் என்னத்தையோ பார்த்துக்கிட்டு இருப்பாங்க, வாழ்க்கை அவங்க வாழ்ந்துகிட்டு இருப்பாங்க. ஆனா அந்த ஒரு ஒரு மழை வந்துதான் நமக்கு திடீர்னு ஒரு ஷாக் கொடுக்கும். ஒரு நாள் வந்து நீங்க பாத்தீங்கன்னா ஒரு பெரும் மழையில எங்களுக்கு அப்படியே எல்லா இடங்கள்ல இருந்து பொறுக்கிய விடிய விடிய வந்து ஒளிச்சு இருக்க என்ன செய்யணும்? இத வந்து திடுதிப்புன்னு வந்து இந்த இது வந்து அதிர்ச்சி அடையும். அதான் எதிரதா காக்கும் அறிவினார்க்கு இல்லை அதிர வருவதோர் நோய். அந்த அரு அதிர்ச்சி தரக்கூடிய நோய் அது எங்களுக்கு அதிர்ச்சி. என்ன செய்ய திடீர்னு இதாயிடுமோ? அப்போ நாம ப்ராப்பரா நாம வந்து நம்முடைய வீடுகளை வந்து அது அந்தந்த நேரங்கள்ல நாம அதை கவனிச்சு செய்திருந்தோம்னா அந்த அறிவு உள்ளவர்களுக்கு எந்த கண்டத்தில் இது மட்டும் இல்லை, ஒரு வீட்டுக்கு ஏற்படக்கூடிய நிலைமை, ஒரு மனிதனுக்கு அவனுடைய ஃபைனான்ஸ்ல வந்து அவன் எப்படி அந்த தன்னுடைய ஃபைனான்ஸ் எப்படி இருக்குன்னு பார்க்கணும். அதை வந்து யோசிச்சு அதுக்கு தக்காப்புல வந்து அந்த பணத்தை வந்து சரி பண்ணி வைக்கணும். திடீர்னு ஒண்ணு வரும்பொழுது அந்த அதிர வருவது நோய் வந்து அப்பதான் தெரியும். ஓஹோ, இப்போ இந்த அதான் அந்த வருங்காலத்துக்கு முன்னாலேயே நாம நம்மை பாதுகாக்கணும். எதிரதான் காக்கும் காக்கும் தன்னை காத்து கொள்ளக்கூடிய அறிவு இல்லை. அதிர எவ்வளவோ விஷயங்கள்ல வந்து அதிர வருவது நோய் எத்தனையோ நாம அதனாலதான் சொல்றது, இதுல நீங்க பாத்தீங்கன்னா நம்ம வந்து நம்முடைய அறிவு கொண்டு நிறைய விஷயங்களை சிந்திக்கணும், நிறைய விஷயங்களை உருவாக்கணும், நிறைய விஷயங்கள்ல வந்து நம்ம முன்னின்று எல்லாத்தையும் யோசிக்கணும். ஏதோ அறிவு அப்படின்னு சொல்லிட்டு இந்த சோம்பலா இருந்துட்டு நம்ம பாட்டுக்கு விட்டோம்னா நம்முடைய வாழ்க்கை வந்து நம்ம வந்து ஒரு பலம் வாய்ந்தவனா நிற்க முடியாது. அதனாலதான் வந்து இந்த வாழ்க்கையை வந்து நம்ம பாதுகாக்கணும். அறிவு வந்து ரொம்ப முக்கியம். சரிங்களா? அடுத்தது என்ன?